அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நாணுடைமை என்ற அதிகாரத்திலிருந்து ஆயிரத்தி பனிரெண்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறள் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கு, எல்லா மனிதனுக்கும் உணவு, உடை, மற்ற மற்ற தேவைகள் எல்லாம் பொதுவானது தான். உணவு, உடை, இருப்பிடம், நகை, நட்டு, பணம், காசு, வீடு, காடு, தோட்டம், துறவு எல்லாருக்கும் தேவை. அது எல்லாருக்கும் பொதுவானது. எல்லாரும் விரும்புவது எல்லாருக்கும் பொதுவானது. ஆனால் மனிதருக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. அது என்ன தெரியுமா? தீய செயல்களை செய்வதற்கு வெட்கப்படுவது நாணம் தான் ஏன் தனிச்சிறப்பு மாந்தர்க்கு, மனிதர்களுக்கு. மனிதர்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியது என்றால் நாணம். பொதுவாக இருக்கக்கூடியது உணவு, உடை, எச்சம், எஞ்சிய பிற பொருள்கள், இவையெல்லாம் எல்லா மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான தேவைகள். ஆனால் ஒரு மனிதனுக்கு சிறப்பான தேவை எது என்றால் நாணம். நாணம்னா என்ன? தீய செயல்களை செய்வதற்கு வெட்கப்படுகின்ற குணம். அதுதான் சொல்றார் பாருங்க. ஊன், உடை, எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல. ஊன்னா உணவு, உடைனா நாம் உடுத்துகிற ஆடை, எச்சம் பிற பொருள்கள், பிற தேவைகள் எல்லாம் உயிர்க்கெல்லாம், உயிர்னா இங்க மனிதர்களை குறிக்கிறது, மனிதர்களுக்கெல்லாம் வேறல்ல, அல்லது எல்லா உயிர்களுக்கும் வேறல்ல, எல்லாருக்கும் பொதுவானதுதான். நான் உடைமை, நாணமாகிய செல்வத்தை பெற்றிருத்தல் மாந்தர் சிறப்பு, மனிதர்களுக்கு சிறப்பானது. இப்போ மீண்டும் குறளை பார்ப்போமா? ஊன், உடை, எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல, நான் உடைமை மாந்தர் சிறப்பு. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.